சரி செல்லங்களா, இப்ப நாம ஒரு ஆமைக்கும் ஒரு முயலுக்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான பந்தயத்தை பத்தி கேட்க போறோம். இந்த கதையில பொறுமையா இருக்குதுனால என்ன பலன் கிடைக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு அடர்ந்த காட்டுல ரொம்ப வேகமா ஓடுற ஒரு முயல் இருந்துச்சு. அது தன்னோட வேகத்தை நினைச்சு ரொம்ப கர்வம் பண்ணிக்கிட்டு இருக்கும். யாராவது மெதுவா போனா அத கிண்டல் பண்ணும். அதே காட்டுல ரொம்ப மெதுவா நடக்கிற ஒரு ஆமையும் இருந்துச்சு. அது யாரையும் கிண்டல் பண்ணாது. தன்னோட வேலைய பொறுமையா செஞ்சுகிட்டு போகும். ஒரு நாள் அந்த முயல் ஆமைய பார்த்து சிரிச்சுது. என்ன ஆமையே, நீ இப்படி மெதுவா போனா எப்ப ஊர் போய் சேருவ? என்னோட வேகத்தை பாருன்னு சொல்லி வேகமா ஓடி காமிச்சுது. அதுக்கு அந்த ஆமை அமைதியா பதில் சொன்னுச்சு. முயல் நண்பா, வேகமா போறது மட்டும் பெருசு இல்ல, தொடர்ந்து போறதுதான் முக்கியம். வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு பந்தயம் வைக்கலாமா கேட்டுச்சு. முயலுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த மெதுவா போற ஆமையா நம்ம கூட பந்தயம் போட போகுதுன்னு நினைச்சு ரொம்ப சிரிச்சுது. சரி சரி, உனக்கு அவ்வளவு ஆசைன்னா பந்தயம் வச்சுப்போம், பாரு நான் எப்படி ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டு பந்தயத்துக்கு ரெடியாச்சு. பந்தயம் ஆரம்பிச்சது. முயல் மின்னல் வேகத்துல ஓட ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்திலேயே அது ரொம்ப தூரம் போயிடுச்சு. திரும்பி பார்த்தா ஆமை ரொம்ப தூரத்துல மெதுவா வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஆமை என்ன எப்ப ஜெயிக்க போகுது? அதுக்குள்ள நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போலாமே அப்படின்னு நினைச்ச முயல் ஒரு மரத்தடியில படுத்து தூங்க ஆரம்பிச்சுது. அது நல்லா களைப்பா இருந்ததால சீக்கிரமே தூங்கி போச்சு. ஆனா ஆமை என்ன பண்ணுச்சு தெரியுமா? அது கொஞ்சம் கூட நிக்காம ஒரே வேகத்துல மெதுவா நடந்துகிட்டே இருந்துச்சு. வெயில ஏறிடுச்சு. முயல் நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. ஆமை மட்டும் தன்னோட இலக்க நோக்கி பொறுமையா போய்கிட்டே இருந்துச்சு. சாயங்காலம் வந்துடுச்சு. அப்பதான் முயலுக்கு தூக்கம் கலைஞ்சுது. அது வேகமா எந்திரிச்சு பார்த்தா ஆமை இன்னும் ரொம்ப தூரத்துல மெதுவா போய்கிட்டு இருந்துச்சு. ச்சே, இவ்ளோ நேரம் தூங்கிட்டோமேன்னு நினைச்ச முயல் வேகமா ஓட ஆரம்பிச்சுது. ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? முயல் வேகமா ஓடி வரும்போது பந்தயத்தோட கடைசி எல்லைய ஆமை ஏற்கனவே தாண்டி ஜெயிச்சிட்டு இருந்தது. ஆமைய எல்லாரும் கைத்தட்டி பாராட்டினாங்க. முயலுக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. தன்னோட வேகத்தை நினைச்சு கர்வம் பண்ணது தப்புன்னு அது புரிஞ்சுக்கிச்சு. பொறுமையா தொடர்ந்து முயற்சி பண்ணா யாரையும் ஜெயிக்க முடியும்னு அந்த ஆமை நிரூபிச்சு காமிச்சுது. இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குழந்தைகளா? வேகமா இருக்குது மட்டும் முக்கியம் இல்ல. பொறுமையா விடாமுயற்சியோட இருந்தா நாம நினைச்ச இலக்கை கண்டிப்பா அடையலாம். இதுதான் பொறுமையின் பெருமை. புடிச்சிருக்கா இந்த கதை?